உன் பிள்ளைங்களுக்கு மட்டும் விதவிதமாக செஞ்சு கொடுக்குறியே, எனக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்குறியா அப்படின்னு என் வீட்டுக்காரர் ஆஃபீஸ் போனவர் வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணி என்கிட்ட கேட்குறாருங்க. எனக்கு இப்போ பசிக்குது, ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல் இருக்குது, நான் வீட்டுக்கு வரேன், எனக்கு ஏதாவது பண்ணி வைக்கிறியான்னு. இவர் என்னடா இப்படி கேட்குறாரு, இவருக்கு இல்லாதது என்ன அப்படின்ட்டு சரி நான் பண்ணி வைக்கிறேன் வாங்கன்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தேன். மரவள்ளி கிழங்கு இருந்துச்சு. ஸோ மரவள்ளி கிழங்கு வச்சு தான் ஒரு புட்டு பண்ணேன். அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. மார்க்கெட்டில் ஒரு பெரிய மரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்திருந்தேன். அது பாதி கிழங்கு அவிச்சிட்டு பாதி கிழங்கு ஃப்ரிட்ஜில் இருந்தது. சரி அதை வச்சு இன்றைக்கி இதை பண்ணிடலான்னு சொல்லிட்டு கிழங்க நல்லா தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி கிரேட்டர் வச்சு துருவி எடுத்துக்கணும். துருவின கிழங்கை வந்து அதோட சாறை வந்து இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துருங்க. அப்போ தான் வந்து புட்டு உதிரி உதிரியாக நல்லா வரும். இல்லைனா வந்து புட்டு வந்து கொஞ்சம் தண்ணியாக ஆயிரும். அதுக்காக தான் புழிஞ்சு எடுக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு கரண்டி அளவுக்கு நான் வந்து அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அரிசி மாவுனா இது வந்து முறுக்கு சுடுற மாவு. எங்கள் அம்மா ஊர்லேருந்து கொடுத்து விட்ருந்தாங்க. உளுந்து பச்சரிசியில் அரைச்ச மாவு. நீங்கள் உங்ககிட்ட நார்மல் புட்டு மாவு இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். ஸோ இந்த முறுக்கு மாவு போட்டு பண்ணும்போதுமே நல்லா தான் வந்துருந்தது. ஸோ அது கூட கொஞ்சம் உப்பு போட்டு அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நான் புட்டு வந்து எப்படி அவிக்க போகிறேன்னா, தேங்காய் கொட்டாச்சி இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் அவிக்க போகிறேன். ஒரு பெரிய கொட்டாச்சியை நான் புட்டு அவிக்க எப்போவுமே எடுத்து வச்சுக்குவேன். பின்னாடி வந்து ஒரு ஹோல் போட்டு வச்சுக்கிடுவேன். ஸோ உள்ளே வந்து நெய்யை வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம அந்த மரவள்ளி கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நல்லா ஃபில் பண்ணிட வேண்டியதான். கொஞ்சம் உதுத்து உதுத்து விடணும். அப்போ தான் வந்து நல்லா உதிரியாக வரும். மரவள்ளி கிழங்கு நார்மலாகவே கொஞ்சம் ஸ்டிக்கியாக தான் இருக்கும். இருந்தாலுமே அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் குக்கரில் தான் பண்ண போகிறேன். குக்கரில் கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு மேலே இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கிட்டேன். அதுக்கு மேலே இந்த கொட்டாச்சியை வச்சு இப்போ குக்கர் கேஸ்கெட் போட்டு விசில் போட்டு நார்மலாக நம்ம குக்கரில் வேக வைக்கிற மாதிரி தான் மூடி போட்டு ஒரு 7-8 விசில் விட்டேன். ஏன்னா இது வேகணும் நல்லா. மேலே வெந்த மாதிரி இருக்கும், உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். அதனால் ஒரு 7-8 விசில் விட்டுட்டு அப்புறமா எடுத்து பார்த்தா ஒரு சூப்பரான புட்டு ரெடி. அப்படியே அந்த கொட்டாச்சியை கவுத்தும் போது சூப்பராக அப்படியே வந்து அந்த ஷேப்லேயே வந்துச்சு இந்த புட்டு. இதை பார்த்தோன்னே ஹஸ்பண்ட் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார். இது என்னது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.